உன்னை போய் நாம பாரு, என் புத்திய செருப்பால அடிக்கணும். பணத்தை குடியா, அடிச்சுல பணத்தை குடியா, குடியா பணத்தை.
இவர் மேல கை வைக்காத, அடிச்சு பின்னி கால் போலீஸ், கூப்பிடு போலீஸ், கூப்பிடு.
எங்க பூஜா போன நீ? ஹாஸ்டல் சுத்தி அஞ்சு ரவுண்ட் வந்துட்டேன் தெரியுமா உனக்கு? கொஞ்சம் லேட்டா வந்துட்டா நாளை என் வண்டியை வித்துட்டு இருப்பான். லவ்னா ஒரு சின்சியாரிட்டி வேண்டாம், அட்லீஸ்ட் ஒன் ஹவருக்கு ஒரு ஃபோன் பண்ண வேண்டாம்?
ஏமா பாவ தம்பி எவ்வளவு ஃபீல் பண்றாரு.
சொல்லு.
ஹாஸ்டலே அஞ்சு தடவை அங்க பிரவேசம் பண்ணிட்டாரு. லவ் பண்ண எப்போ சின்சியரா இருக்கணுமா?
ஏய், யார் யா நீ? நீ யாருன்னு எனக்கு தெரியாது, வெளிய போ.
ஏய் பூஜா, பைத்தியமா பிடிச்சிருக்கு உனக்கு. யோ வாயங்க. யோ, நீ இருக்கிறதுனால அந்த பொண்ணு சங்கடப்படுது, ப்ளீஸ் அங்க போயா.
ஏமா இவ்வளவு தூரம் போதுமா, இல்ல பக்கத்துல பஸ் ஸ்டாண்டு அப்படியே ஏறி ஊருக்கு போயிட்டுமா?
ஆ ஆ டாடி டாடி டாடி.
ஆ சூப்பர் ஐடியா, போய்கிட்டே இரு.
ஏய், யார் யார் கலாட்டா பண்ற, வெளிய போ. டாடி டாடி ப்ளீஸ் ப்ளீஸ் பா, ப்ளீஸ் பா, வாங்க.
டாடியா?
என்னடா பாக்குற? டேய், இந்த தாடி தாடா பூஜாவோட டாடி. ஏடா சாயம் போன ஜீன்ஸ் பேண்ட் போட்டு ஹாஸ்டல் பக்கம் சுத்தினா பொண்ணுகளை உன்னை லவ் பண்ணிருமா? அடிச்சு கொன்னு விடுவார் ராஸ்கல். Call the police.
No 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 no, call the warden, okay?
ஏமா நீ இவனை லவ் பண்ணல?
ஐயோ அதெல்லாம் இல்ல.
Then okay.
ஓ டாடி.
Pooja, நீ ஹாஸ்டல்ல தங்கி படிச்சது போதும், இனி வீட்டுல இருந்தே போய்க்க.
ஓகேப்பா. Vasanth, Vasanth, stop. I am very sorry. எங்க அப்பா வந்தனால அப்படி நடந்துக்கிட்டேன். நான் இப்ப சீக்கிரமா போகணும். Please please.
ஏ பூஜா, என் பிறந்த நாளைக்கு என்ன கிஃப்ட் தர போற?
நான் தான் என்னையும் உங்களுக்கு தரப்போறேனே, அதை விட என்ன எதிர்பார்க்கறீங்க?
ஏய், இப்படி எல்லாம் சொல்லி என்ன ஏமாத்த முடியாது.
ஓகே ஓகே சரி.
ம்
உங்க பிறந்த நாளைக்கு நீங்க எனக்கு என்ன தரப்போறீங்க?
ம் நீ எதிர்பார்க்காத ஒண்ணு தரப்போறேன். பட் இப்போ சொல்ல மாட்டேன். நாளைக்கு என் கிஃப்டோட வா, அங்க தரேன். நாளைக்கு எங்க போய் சாப்பிடலாம்?
Wherever you would like to go.
Really? ம் அப்ப கைந்தி பவன்லயே லஞ்ச் முடிச்சுக்கலாம். என்ன சொல்ற? Is it okay?
மாமு ஒரு தம்மு கொடு.
டேய், எல்லா இடத்துலயும் வசந்த தேடியாச்சுடா. கிளாஸ் ரூம்ல கூட பார்த்தாச்சு. அவனோட பர்த்டே அதுமா பார்ட்டி கொடுக்காம எங்கேயோ ஒளிஞ்சிட்டான்டா அவன்.
அது மட்டும் இல்லடா மச்சான், நம்ம காலேஜ் குயின் பூஜாவே அவன் செட் பண்ணிட்டான்டா. அதுக்கு வேற அவன் ட்ரீட் கொடுத்தாகணும்டா. அத வரேன் பாரு.
மச்சான், மழை வர்ற மாதிரி இருக்கு. இந்த கிளைமேட்டுக்கு ரெண்டு பெக் அடிச்சா எப்படி இருக்கும்?
உங்களுக்கெல்லாம் கண்டிப்பா இன்னைக்கு பார்ட்டி உண்டு. முதல்ல என் பூஜாவை பார்த்து வரேன், அப்புறம் தான் நம்ம பார்ட்டி.
எங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை விட உனக்கு பூஜா தான் முக்கியங்கிறியா?
போடா டுபா கோர்ஸ், உங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை விட எனக்கு அவதான்டா முக்கியம்.
அதை விட ஒரு முக்கியமான விஷயம், இன்னைக்கு என் லவ்வர உனக்கு காட்ட போறேன். யாரு பேர் சொல்லு. ஏய் ஏய் சொல்லுடி, சொல்லு. ஏய் பூஜா, போயிடாதடி, நான் குளிச்சிட்டு சீக்கிரம் வந்துடுறேன். Wait for me. என்னடி இது வாட்ச்? ஆ, என் லவருக்கு பிரசன்டேஷன். ஏய் சீக்கிரம் குளிடி. இருடி, லவ்வரை பார்க்க போறேன். கிளாமரா போகணும்ல. என் அந்தரங்க அன்பு காதலனுக்கு. உணர்வில் வாழ்ந்து உயிரில் கலந்த என் இனிய வசந்திற்கு.
ட்ரீம்ல நானும் அவரும் ஆப்பிள் கடிச்சிட்டு இருந்தோம். உன் லவர் யாருன்னு இப்ப சொல்ல போறியா இல்லையா?
பூஜா,
ஒண்ணும் இல்ல நிவி. உனக்காக நான் எதையும் சாக்ரிஃபைஸ் பண்ணுவேன். பூஜா, ஏய்
பூஜா, ஏய் பூஜா, உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்க? மழை கொட்டுது, இங்க வந்து உட்காந்துட்டு இருக்க. ம், என் பிரசன்ட் எங்க? ஹே, உன்னதான் கேக்குறேன், என் பிரசன்ட் எங்க?
இல்ல,
கொண்டு வரலையா? என்ன ஏமாத்திட்டு பத்தியா? சரி சரி, எந்திரி போலாம். மழையில ஏன் நனைஞ்சிட்டு இருக்கவா? பூஜா, ஏன் ஒரு மாதிரியா இருக்க? என்ன ஆச்சு உனக்கு?
ஒன்றும் இல்ல.
அப்புறம் ஏன் ஒரு மாதிரியா டல்லா இருக்க? அதே சொல்ல.
வசந்த், நான் உன்னை மனசார காதலிக்கிறேன். ஆனா என்னால உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடியாது. எங்க அப்பாவோட பேச்சு மீறி என்னால எதுவும் செய்ய முடியாது. வசந்த், என்ன மன்னிச்சிடு.
எனக்கு ஷாக் கொடுக்கதானே இப்படி பேசுற? இன்னைக்கு என் பிறநாள நாம சந்தோஷமா கொண்டாட என்னெல்லாம் பிளான் பண்ணிருக்கேன் தெரியுமா? கிண்டல் பண்ணாத, வா போலாம்.
வசந்த், நான் உண்மைதான் சொல்றேன்.
என்ன சொல்ற நீ?
எங்க அப்பா வேறொரு இடத்துல எனக்காக மாப்பிள்ளை பார்த்திருக்கார்.
உங்க அப்பா கிட்ட நான் பேசுறேன்.
வேண்டாம் வசந்த், அவர் எதுவும் கேட்க மாட்டார். வசந்த், நான் சொல்றது கேளுங்க. நம்ம இனிமே மீட் பண்ண வேண்டாம். அது சொல்லதான் வந்தேன். என்ன மறந்துடுங்க வசந்த். Forget me.
Pooja, நீ என்கிட்ட எதையோ மறைக்கிற. உண்மையை சொல்லு, உனக்கு என்ன பிடிக்கலையா?
ஆமா, உங்க அன்புக்காக ஏங்கி உங்களையே நினைச்சு உங்களையே சுவாசிச்சு நீங்க தான் வாழ்க்கைன்னு நம்ம ரெண்டு பேருக்கும் தெரியாம ஒருத்தி வாழ்ந்துட்டு இருக்கா தெரியுமா?
என்ன சொல்ற நீ?
ஆமா வசந்த், அது வேற யாரும் இல்ல, என் ஃப்ரெண்ட் நிவேதா.
நிவேதாவா? What nonsense Pooja.
அவளை நீங்க லவ் பண்ணலன்னு தெரிஞ்சா தாங்கிக்க மாட்டா. நீங்க அவளை ஏத்துக்கணும். மாட்டேன்னு சொல்லிடாதீங்க வசந்த்,
ஏய், உனக்கு என்ன பைத்தியம் கட்டி பிடிச்சிருக்கா?
நான் சொல்றது கேளுங்க வசந்த்.
லுக் பூஜா, என்ன நிவேதா மட்டும் இல்ல, ஆயிரம் பொண்ணுங்க காதலிக்கலாம். ஆனா என் மனசுல இருக்க பொண்ணதான் என்னால காதலிக்க முடியும், கல்யாணம் பண்ணிக்க முடியும். அது நீ மட்டும் தான். அண்டர்ஸ்டாண்ட்?
வசந்த், அவ காதல உதாசீனப்படுத்திட்டு என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னு மட்டும் நினைக்காதீங்க
உனக்கு என்ன பெருசா தியாகம் பண்றதா நினைப்பா?
வசந்த்.
பூஜா, ஏய் பூஜா, என்ன என்ன உணர்ச்சியே இல்லாத ஷோகேஸ் பொம்மை நினைச்சிட்டியா? ஏய் பூஜா, நாலு நாள் காலேஜ்லயும் பீச்லயும் காதலிச்சுட்டு டாடா காட்டு போற ஜாதி இல்லனா.
விடுங்க
நில்லு Pooja, Pooja please listen to me.
Vasanth.
நான் சொல்றத கேளு பூஜா. பூஜா, எப்போ உன்னை முத முதல்ல பார்த்தனோ அப்போ என் மனசுல நீ காதலியா இல்ல, என் மனைவியாவே இடம் பிடிச்சிட்ட. இனி எந்த பொண்ணையும் என்னால நினைச்சு கூட பார்க்க முடியாது. இந்த அம்மா மேல சத்தியமா எனக்கு மனைவின்னு ஒருத்தி வந்தா அது நீதான். இப்போ ஒண்ணு விட்டா நீ எனக்கு கிடைக்க மாட்ட.
Pooja, Vasanth, congratulations. நான் போறேன்.
Nivetha,
இந்த உலகத்துல முதல்ல கடைசிமா நான் ஆசைப்பட்டது வசந்த் ஒருத்தரை தான். அவர் இல்லாத வாழ்க்கையை என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல. லாபம் எனக்கு பெருசா தெரியல. இது அக்னி வளர்த்து மந்திரம் சொல்லி கட்டின தாலி இல்லைனாலும் உன் உயிரான என் ரத்த சாட்சியில வசந்த் உனக்கு கட்டின தாலி எக்காரணத்துக்கு கொண்டு நீ இதை கட்டவே கூடாது. Please Pooja.
Pooja, Pooja,
Don't touch me! அநியாயமா அவளை கொன்னுட்டியே பாவி. உனக்கு மன்னிப்பே கிடையாது. நான் அவ்வளவு சொல்லியும் கேட்காம என் கழுத்துல இந்த தாலியை கட்டி அவன் உயிரை பறிச்சிட்டியே.
Pooja, please listen to me. என்ன
நான் வேணும்னு தான் இந்த தாலியை கட்டினேன். நான் உன் கூட வாழவே மாட்டேன். I hate you!
Pooja, please listen to me Pooja.
வசந்தமே, என் முன் இருப்பது ஒரே முடிவுதான். ஒன்று, உன்னில் சாய வேண்டும், இல்லையே மண்ணில் சாய வேண்டும், மண்ணில் சாய வேண்டும், மண்ணில் சாய வேண்டும், மண்ணில் சாய.
You bloody cheat! ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கோ, உன்னை கொல்லாம விட மாட்டேன்டா.
ஏயா மில்டன், வசந்தி கட்டின தாலி என் பொண்ணு கழுத்துல இருக்கும்போது அதை எப்படியா சத்யாவை சேர முடியும்?
உன் கோடீஸ்வர கனவுக்கு தடையா இருக்கிறது வசந்த் கட்ட தாலி தானே? அது இறக்கிட்ட.
என்னையா சொல்ற? டேய், என்ன குதிரை, என்ன குதிரை, டேய் என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க, டேய் குதிரை வரா, டேய் ஐயோ ஐயோ அம்மா, நான் இன்னும் சாகலையா?
பயந்துட்டியா? ஸ்ப்ரிங் கத்தி. இதான் நம்ம பிளான். தமிழ்நாடு முழுசா இருக்கிற காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்காக எங்க காலேஜ்ல ஒரு டான்ஸ் காம்படிஷன் நடத்துறாங்கல்ல, அதுல நான், பூஜா, சத்யா, வசந்த் எல்லாம் கலந்துக்கிறோம். அது டான்ஸ் மட்டும் இல்ல, டான்ஸோட சேர்ந்து கதையும் இருக்கு. அதுல வசந்த நான் இந்த கத்தியால குத்தி கொலை செய்யற மாதிரி ஒரு சீன். அதுக்காக வாங்கினதான் இந்த கத்தி. இந்த கத்தியில இருக்கிற ஸ்ப்ரிங் வேலை செய்யாத மாதிரி பண்ணிட்டு அவனை உண்மையாவே சதக் சதக்கன்னு குத்தி கொலை பண்ணிடுவேன். கேட்டா ஸ்ப்ரிங் ஒர்க் பண்ணலன்னு சொல்லி எஸ்கேப் ஆயிடுவேன். எப்படி நம்ம ஐடியா?
அடேங்கப்பா, உனக்கு முடி மட்டும் தான் இருக்குன்னு நினைச்சிட்டு இருந்தேன், பரவாயில்லையே உனக்கு மூளை இருக்குப்பா. பா, அவனை மட்டும் நீ க்ளோஸ் பண்ணிட்டீன்னா நான் நினைச்ச மாதிரியே கோடீஸ்வரன் ஆயிருப்பா. நான் மட்டும் கோடீஸ்வரன் ஆயிட்டேன்னா உன்னை லட்சாதிபதி கேட்கிறேன். அவனை போட்டு தள்ளியிருப்பா. இதை கொடு.
சத்யாவையும் வசந்தியும் பேசி சமாதானப்படுத்துறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு சார்.
அவங்க ப்ரோக்ராம்ல கலந்துக்கிறாங்கல்ல,
விடுவனா? எப்படியோ பேசி சமாதானப்படுத்திட்டேன். பிரின்சிபாலுங்கிற முறையில நீங்க ஒரு வார்த்தை சொன்னா நல்லா இருக்கும்.
எங்க இருக்காங்க?
Everything is perfectly okay sir.
Okay, it's all right, it's all right.
எல்லா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் தங்குறதுக்கான ஏற்பாடுகளை நான் செஞ்சிருக்கேன்.
Vasanth, Sathya, நடந்தது எல்லாத்தையும் ப்ரொஃபசர் என்கிட்ட சொன்னாரு. எல்லாத்தையும் மறந்துட்டு ஒற்றுமையா நீங்க எல்லாரும் இந்த ப்ரோக்ராம்ல கலந்துக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் நம்ம காலேஜ்ல ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு ஒரு முன்மாதிரியா இருந்தீங்க. நான் உங்க பர்சனலா தலையிடுறதா நினைக்க வேண்டாம். ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம காலேஜுக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கி தரணும். என்ன சத்யா?
Okay sir. Pooja மனசு சங்கடப்பட்டு வரல, அவங்க ஃபாதர் வந்திருக்காரு.
வணக்கம்.
நடந்ததெல்லாம் உங்களுக்கே தெரியும், அதனாலதான் பூஜா வரல.
இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் பூஜாவை இந்த ப்ரோக்ராம்ல கலந்துக்க சம்மதிக்க வச்சதுக்கு ரொம்ப நன்றி.
இதுவரையில் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு மத்தியில் நடந்த நடனப் போட்டியில் நடனம் மட்டுமே பிரதானமாக இருந்தது. ஆனால் அடுத்து வரப்போகும் யூகே கலைக்கல்லூரி மாணவர்கள் நடனத்தோடு ஒரு நல்ல கதையும் நமக்கு சொல்ல இருக்கிறார்கள். இளவரசி பூங்குழலியை மணமுடிக்க ராஜபுத்திர இளைஞர்களே துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இளவரசியோ தெருவில் பாட்டு பாடி பிழைக்கும் பானகுலத்தைச் சேர்ந்த ஒரு இளைஞனை காதலிக்கின்றார். ஆம், அவன் ராஜ தண்டனைக்குள்ளாகிறான். இதோ.
என்னாச்சு? என்னாச்சு? You rascal! நான் உனக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக வசந்தைய கொலை பண்ற அளவுக்கு வந்துட்டியே. How could you do that?
வசந்தி என்னாச்சு?
Sir, sir, please save him, sir. Please save him, sir, please. என்ன பாத்துட்டு நிக்கிறீங்க? வசந்தோட ஹாஸ்பிடல் கூட்டிட்டு போங்க. யாரோட உயிரை எப்படியாவது காப்பாத்துங்க, ப்ளீஸ். வாங்க.
சார், வசந்துக்கு இவனுக்கு ஏற்கனவே முன்னூறு வரும் சார்.
அதனால தான் சார் வசந்த நிஜமாவே கத்தியால குத்திட்டான். ஆமா சார், அன்னைக்கு கூட இவங்க ரெண்டு பேரும் காலேஜ்ல சண்டை போட்டுட்டாங்க சார்.
உண்மைதான் சார், is a criminal. இவங்க அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போங்க.
சார் நில்லுங்க சார். சத்யா தமிழ் மேல எந்த தப்பு இல்லை சார். எப்படியாவது என் பொண்ணை இவருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிற ஆசையில இவனோட சேர்ந்து நான் தான் சார் இந்த சதியை பண்ணேன். வசந்த் இவன் கொலை பண்றதா சொல்லிட்டு கத்தியை மாத்தி வச்சிட்டான் சார். என்ன அரெஸ்ட் பண்ணுங்க சார், பிளீஸ் என்ன அரெஸ்ட் பண்ணுங்க சார்.
அங்கிள், ஏன் போய் சொல்றீங்க?
தம்பி,
இன்ஸ்பெக்டர் சார், இவர் எங்க எஸ்டேட் மேனேஜர். என் மேல உள்ள விசுவாசத்துல என்னை காப்பாத்த இவர் போய் சொல்றாரு. நான் தான் பண்ணேன். என்ன அரெஸ்ட் பண்ணுங்க.
பிளீஸ், நீங்க எல்லாரும் இங்கே வெயிட் பண்ணுங்க. போதும் சார்.
நான் தான் சார் குற்றவாளி. உண்மையை நானே ஒத்துக்கிறேன் சார்.
ஏய் அங்கிள், நீங்க என்ன நினைச்சு செஞ்சீங்களோ, வசந்த கண்டாலே வெறுத்துட்டு இருந்த பூஜா இப்ப அவனை ஏத்துக்கிட்டா. நீங்க செஞ்ச தீமையிலையும் ஒரு நன்மை இருக்கு பாத்தீங்களா? டே மில்டன், தண்டனை நான் ஏத்துக்கிறேன்டா. படிக்கிற வயசுல அவன் செய்யற தப்புங்கனால மத்தவங்க வாழ்க்கை எவ்வளவு தூரம் பாதிக்குது பத்தியா? கேஸ நான் பாத்துக்கிறேன். நீங்க மனசு மாறினீங்களே, அதுவே எனக்கு போதும்.
டாக்டர்,
பேஷண்ட் சீரியஸ் கண்டிஷன் தாண்டிட்டாரு. அவர் உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை. நீங்க உள்ள போய் பார்க்கலாம்.
thank you doctor.
Vasanth.